வணக்கம். T N P S C திருப்புதலில் நம்ம வரலாறு சார்ந்த வினா விடை தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவில் நம்ம இந்திய அரசர்கள், மராத்திய அரசர்கள், துக்ளக் அரசர்கள், அதுக்கப்புறம் முகலாய அரசர்கள், முஸ்லீம் அரசர்கள் சார்ந்த வினா விடையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா சுதந்திரம் பெறும்போது இங்கிலாந்து பிரதமராக இருந்தவர்? விடை அட்லி. துக்ளக் மரபை தோற்றுவித்தவர்கள்? விடை கியாசுதீன் துக்ளக். தைமூரால் அழிக்கப்பட்ட இந்திய நகரம்? விடை டெல்லி. இந்தியாவின் மீது படையெடுத்த முதல் முஸ்லிம் அரசர் யார்? விடை முகமது பின் காசிம். பீரங்கியை முதன் முதலில் இந்தியாவில் பயன்படுத்தியவர்? விடை பாபர். கலிங்க போர் நடந்த ஆண்டு? விடை கிமு இருநூற்றி அறுபத்தி ஒன்று. இந்திய நெப்போலியன் என்று அழைக்கப்பட்டவர்? விடை சமுத்திரகுப்தர். எல்லை காந்தி என்று அழைக்கப்பட்டவர்? விடை கான் அப்துல் கபார் கான். கான் அப்துல் கபார் கான் இவரை தான் எல்லை காந்தின்னு அழைப்பாங்க. இரண்டாம் உலகப் போர் முடிவடைந்த ஆண்டு? இரண்டாம் உலகப் போர் முடிவடைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி கூடிய இடம்? சென்னை. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி கூடிய இடம் சென்னை. வட இந்தியாவை கொள்ளையடித்த துருக்கிய குதிரைப்படை வீரர்களின் வெற்றிக்கு காரணம்? மூர்க்க குணம், இந்திய அரசர்களின் இயலாமை, இந்தியர் தங்களிடையே ஒருவர் மேல் ஒருவர் கொண்டிருந்த அவநம்பிக்கை. இவை அனைத்தும் சரி. இவை அனைத்தும் சரி. இதை நல்லா வாசிக்கோங்க. இந்தியாவில் முஸ்லிம்களின் ஆட்சி யாரால் நிறுவப்பட்டது? விடை முகமது கோரி. பின்வருபவர்களுள் அடிமை வம்ச அரசர்கள் குத்புதீன் ஐபெக், இல்துமிஷ், கியாசுதீன் பால்பன். இவங்க மூணு பேருமே வந்து அடிமை வம்ச அரசர்கள் தான். குத்புதீன் எந்த நகரை தலைநகராக கொண்டு ஆட்சியை தொடங்கினார்? விடை லாகூர். கீழை கங்கை சமவெளியை கைப்பற்றும் பொறுப்பை குத்புதீன் ஐபெக் யாரிடம் ஒப்படைத்தார்? விடை ஆரம் ஷா. இந்தியாவில் உள்ள மிக பழமையான மசூதி என கருதப்படுவது எது? குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித். குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித். போலோ விளையாட்டின் போது குதிரையிலிருந்து தவறி விழுந்ததில் படுகாயமடைந்து இறந்த அரசர் யார்? ஐபக். விடை ஐபக். யாருடைய ஆட்சியின் போது மங்கோலியர்கள் செங்கிஸ்கானின் தலைமையில் இந்தியாவின் எல்லை பகுதிகளை அச்சுறுத்தினர்? விடை இல்துமிஷ்.
கூற்று: ஏற்கனவே செங்கிஸ்கானால் தோற்கடிக்கப்பட்டு விரட்டி அடிக்கப்பட்டிருந்த குவாரிஜம் ஷா ஜலாலுதீன் என்பவர் இல்துமிஷிடம் அடைக்கலமும் பாதுகாப்பும் கேட்டிருந்தார். காரணம், அவருடைய வேண்டுகோளை ஏற்க மறுத்ததன் மூலம் இல்துமிஷ் மங்கோலிய ஆபத்தை தவிர்த்தார். இந்த கூற்றும் இந்த காரணமும் சரி. இதுக்கு விடை வந்து இந்த கூற்றும் இந்த காரணமும் சரி. சகல் கானி அல்லது நாற்பதின்மர் குழு யாரால் உருவாக்கப்பட்டது? விடை இல்துமிஷ். கூற்று: இல்துமிஷ் தனது படைகளில் பணியாற்றியோர்க்கு இக்தாக்களை வழங்கினார். காரணம், இக்தா என்பது இராணுவ அதிகாரிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய ஊதியத்திற்கான கொடுக்கப்பட்ட நிலமாகும். இந்த கூற்றும் சரி, அதுக்கான காரணமும் சரி. இக்தான்ற நிலம் வந்து இராணுவ அதிகாரிகளுக்கு வழங்கப்படுற யூ ஊதியத்துக்கு பதிலாக கொடுக்கப்படுற நிலம். குதுப் மினாரின் கட்டுமான பணிகளை தொடங்கியவர் யார்? குத்புதீன் ஐபக். விடை குத்புதீன் ஐபக். இல்துமிஷின் திறமை வாய்ந்த மகன் யார்? விடை ருக்குதீன் பிரோஷ். ரஷ்யா தனது தனி உதவியாளராக நியமித்த ஜலாலுதீன் யாகுத் எந்த நாட்டை சேர்ந்தவர்? விடை எத்தியோப்பியா. நாற்பதின்மர் என்றறியப்பட்ட துருக்கிய பிரபுக்கள் குழுவை ஒழித்தவர் யார்? விடை பால்பன். அடுத்து, பால்பனுக்கு எதிராக கலகம் செய்த வங்காள மாகாண ஆளுநர்? விடை துக்ரில் கான். மங்கோலியர்கள் சட்லஜ் நதியை கடந்து படையெடுத்து வரமாட்டார்கள் எனும் உறுதிமொழியை பால்பன் யாரிடமிருந்து பெற்றார்? விடை குலகு கான். பால்பன் ஆதரித்த பாரசீகத்தை சேர்ந்த புகழ்பெற்ற கவிஞர் அமீர் குஸ்ரு. ஜலாலுதீன் ஆட்சியின் போது மேற்கொள்ளப்பட்ட படையெடுப்புகளுக்கு தலைமை தாங்கியவர் யார்? விடை அலாவுதீன் கில்ஜி. தேவகிரி யாதவ அரசர் ராமச்சந்திரனை தோற்கடித்த டெல்லி சுல்தான்? விடை அலாவுதீன் கில்ஜி. மாலிகாபூர் தென்பகுதியை நோக்கி படையெடுக்க தொடங்கிய ஆண்டு? மாலிகாபூர் தென்பகுதியை நோக்கி படையெடுக்க தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி முன்னூற்றி பத்து. தவறான இடையை தேர்ந்தெடு. தேவகிரி யாதவர்கள், இது சரி. துவாரசமுத்திரம் ஹொய்சாளர்கள், சரி. வாராங்கல் பரமாரார்கள், தவறு. மதுரை பாண்டியர்கள் சரி. விடை வந்து வாராங்கல் பரமாரார்கள்.
இதுதான் தவறான இணை. அடுத்து பாருங்க, சித்தூர் சூறையாடல் எந்த ஆண்டு நடைபெற்றது? விடை ஆயிரத்தி முன்னூற்றி மூன்று. அலாவுதீன் கில்ஜி வரிகளை வசூல் செய்யும் பணியை யாரிடம் ஒப்படைத்தார்? விடை இராணுவ அதிகாரிகள். கட்டாய உணவு தானிய கொள்முதல் முறையை அறிமுகம் செய்தவர் யார்? அலாவுதீன் கில்ஜி. துக்ளக் அரசவம் அரச வம்ச துக்ளக் அரச வம்ச ஆட்சிக்கு அடிக்கல் நாட்டியவர் யார்? விடை கியாசுதீன் துக்ளக். விடை கியாசுதீன் துக்ளக். துக்ளக் அரச வம்சம்னு ஒரு துக்ளக் குழுன்னு ஒன்று உருவாக்கி அதிலிருந்து ஆட்சியை பிடிச்சாங்க. அதோட கேள் அதோட சார்ந்த கேள்விதான் இது. ஜானா கான் எனும் இயற்பெயர் கொண்டவர்? விடை முகமது பின் துக்ளக். தேவகிரியின் பெயரை தௌலதாபாத் என மாற்றியவர் யார்? முகமது பின் துக்ளக். தேவகிரின்ற ஒரு ஊர் பெயரையே வந்து தௌலதாபாத்னு மாத்தினவர் யாருன்னா முகமது பின் துக்ளக். முகமது பின் துக்ளக் உடன் டெல்லி திரும்பிய மொரோக்கோ நாட்டு பயணி யார்? மொரோக்கோ நாட்டு பயணி யார்? முகமது பின் துக்ளக்கோட டெல்லி திரும்பிய மொரோக்கோ நாட்டு பயணி யார்? Ibn Battuta. Ibn Battuta. Alauddin நிலவரியை தானியமாக வசூல் செய்யும் முறையை பின்பற்றியவர் யார்? விடை முகமது பின் துக்ளக். முகமது பின் துக்ளக் நிலவரியை உயர்த்தியதன் விளைவாக விவசாயிகளின் கிளர்ச்சிகள் எங்கு நடைபெற்றன? விடை தோஆப் பகுதி. முகமது பின் துக்ளக்கு எதிராக கிளர்ச்சி செய்து தங்களை சுதந்திர அரசர்களாக பிரகடனம் செய்து கொண்ட மாகாண ஆளுநர்கள் யார்? முல்தான், சிந்து, அவுத். இவங்க மூணு பேருமே சரியான பதில். இவை அனைத்தும் சரி. முல்தான், சிந்து, அவுத். இந்த கேள்விகளோட பதிலெல்லாம் திரும்ப திரும்ப படிச்சுக்கோங்க. இதுல இருந்து ட்விஸ்டடா வேற மாதிரி கேட்பாங்க. தக்கான பிரச்சனைகளில் தலையிட வேண்டும் என கேட்டு பிரோஸ் துக்ளக்கிற்கு அழைப்பு விடுத்தவர் யார்? விடை பாமினி இளவரசர். ஏழை முஸ்லிம்களுக்கு உதவுவதற்காக அறக்கட்டளைகளை நிறுவியவர் யார்? விடை பிரோஸ் துக்ளக். பிரோஸ் துக்ளக் நிர்மாணித்த நகரங்கள் எது? பிரோசாபாத், பிரோசாபாத், ஜான்பூர், ஹிசார். பிரோசாபாத், ஜான்பூர், ஹிசார். இந்த மாநிலங்கள் இவரை வந்து நிர்மாணித்த நகரங்கள் இவையெல்லாம். இது எல்லாமே இந்தியாவில் தான் இருந்தது. இப்போ பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இவை பிரோஷா துக்ளக்கு எதிராக கிளர்ச்சி செய்தவர் யார்? விடை முகமது கான்.
தமார்லைன் என்றழைக்கப்பட்ட தைமூர் இந்தியாவை எந்த ஆண்டு கொள்ளை அடித்தார்? விடை ஆயிரத்தி முன்னூற்றி தொன்னூற்றி எட்டு. தைமூர் தான் கைப்பற்றிய பகுதிகளுக்கு யாரை ஆளுநராக நியமித்தார்? கிசர் கான். விடை கிசர் கான். சையது வம்சத்தின் கடைசி அரசர் யார்? விடை அலாவுதீன் ஆலம் ஷா. விடை அலாவுதீன் ஆலம் ஷா. ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பதில் பாகலூல் லோடியை தொடர்ந்து சுல்தானாக ஆட்சி பொறுப்பேற்றவர் சிக்கந்தர் லோடி. விடை சிக்கந்தர் லோடி. இந்த கேள்விகள் அனைத்தும் முகலாயர்கள், துக்ளர்கள், மராத்தியர்கள்னு எல்லா அரசர்கள் சம்பந்தப்பட்ட கேள்விகள் தான் உங்களுக்காக கொடுத்துருக்கேன். இது கண்டிப்பாக உங்களோட திருப்புதலுக்கு உதவியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேர்வு எழுத போகிற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.